அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்றும் நலமுடன் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கொத்து கொத்தா முடி கொட்டுவதற்கான காரணங்கள் என்ன, அதனை எப்படி தடுக்கலாம், வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கா? இதுதான் மருத்துவ ரீதியில் அலோபீசியா என்ற பெயரில் அழைக்கின்றனர். இந்த பாதிப்பில் தலையில் மட்டும் முடி உதிர்வதோடு உடம்பில் இருக்கும் முடிகளும் விழ தொடங்கிவிடுமாம். தலையிலிருந்து முடி கொத்து கொத்தாக கொட்டி வட்ட வடிவில் திட்டுக்கள் உருவாக ஆரம்பித்துவிடும். முடி உதிர்தல் அளவு பெரியவர்களை பொறுத்தவரையில் தலையில் உள்ள பத்து லட்சம் டு பதினைந்து லட்சம் முடிகளில் ஒரு நாளைக்கு எண்பது டு நூறு முடிகள் வரை இழக்கிறார்கள். இந்த அளவு இயல்பானதுதான். இதற்கும் அதிகமாக முடி உதிர்தல் ஏற்படும் போதுதான் நாம் மருத்துவரை காண வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் பேர்கள் அலோபீசியாவால் பாதிப்படைகிறார்கள். இவர்களை தவிர மற்றவர்களுக்கு முடி உதிர்ந்தவுடன் வளர தொடங்கிவிடும். நோய்கள், மருந்துகள், மரபணுக்கள் போன்றவை கூட முடி உதிர்தல் பிரச்சனைக்கு காரணமாக அமைகின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் சாதாரணமாக சீப்பை கொண்டு இழுக்கும் போதே முடி உதிர்தல் ஏற்படுகிறது. நூறு முடிகள் ஒரு நாளைக்கு விழுந்தால் கூட அதை நாம் ஒரு பொருட்டாக எடுப்பதில்லை. காரணம், அவை மீண்டும் வளர்ந்து விடுகிறது. முடி உதிர்தலும் வளர்ச்சியும் சமநிலையில் இருந்தால் பிரச்சனை ஏற்படாது. ஆனால் முடி உதிர்தல் அதிகமானால் பிரச்சனைதான். அப்படி முடி உதிர்தலுக்கு இப்போது சொன்ன பிரச்சனைகள் தான் காரணமாக இருக்க போகுது. மறக்காம வீடியோ முழுசா பாருங்க. முடி உதிர்தல் மற்றும் வழுக்கை போன்றவை பரம்பரையால் ஏற்படலாம். கருவுறும் போது, மாதவிடாய் காலத்தில், பிரசவத்தின் போது, தைராய்டு பிரச்சனை ஏற்படும் போது உண்டாகும் ஹார்மோன் மாற்றத்தாலும் முடி உதிர்தல் ஏற்படுகிறது. மன அழுத்த மருந்துகள், கீழ்வாத மருந்துகள், ஆத்ரிட்டிஸ் மற்றும் உயர் ரத்த அழுத்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போதுமே முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுகிறது. கேன்சரை குணப்படுத்த கீமோதெரபி மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போதும் முடி உதிர்தல் ஏற்படுகிறது. இறுக்கமான ஹேர் ஸ்டைல் மற்றும் கெமிக்கல்கள் கலந்த ஹேர் கலரிங் பொருட்களை பயன்படுத்தும் போதுமே முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுகிறது. தலையில் ஏற்படும் பூஞ்சை தொற்று, படர்தாமரை போன்ற அலர்ஜியால் கூந்தல் உதிர்வு ஏற்படும். புரோட்டீன் மற்றும் விட்டமின் பி நிறைந்த உணவுகள் சாப்பிடாமல் பற்றாக்குறை ஏற்படும் போது கூந்தல் உதிர்வு ஏற்படும். இந்த முடி உதிர்தலின் வகைகள் நிறைய இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. முதலில் அலோபீசியா டோட்டட்டிஸ். இது ஒரு ஆட்டோ இம்யூன் நோய். இதனால் கூந்தல் உதிர்தல் ஏற்படும். அடுத்ததாக இன்வெலுசனஸ் அலோபீசியா, வயதாகுவதால் கூந்தல் இழப்பு நேரிடும். அடுத்ததாக அலோபீசியா அரேட்டா, உடம்பில் எந்த ஒரு பகுதியிலுமே திட்டு திட்டாக முடி கொட்டுதல். டிராக்ஷன் அலோபீசியா, பெண்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம் அல்லது இறுக்கமான போனி ஸ்டைல் காரணமாக முடி உதிர்தல் ஏற்படும். அடுத்ததாக டெலோஜன் எஃப்ளூவியம், அதாவது மன அழுத்தம், உணர்ச்சி ரீதியான பிரச்சனைகளால் கூந்தல் உதிர்தல் ஏற்படுகிறது. அடுத்ததாக அனஜன் எஃப்ளூவியம், கீமோதெரபி காரணமாக உடல் முழுவதும் முடி உதிர்தல் ஏற்படுகிறது. அடுத்ததாக அலோபீசியா ஃபார்பா, ஆண்களின் முகம் அல்லது தாடிகளில் முடி உதிர்தல் ஏற்படுவது. அடுத்ததாக ட்ரைகோட்டிலோமேனியா, குழந்தைகள் தேவையில்லாமல் முடியை பிடுங்குவதால் ஏற்படும் முடியிழப்புத்தான் இது. முடி உதிர்தல் பிரச்சனை தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ ஏற்படலாம். கூந்தலின் அடர்த்தி குறைந்து ஒல்லியாகும். வட்ட வடிவில் வழுக்கை தாடி மற்றும் புருவங்களில் ஏற்படும். தலையில் அரிப்பு, குளிக்கும் போதோ அல்லது சீப்பை கொண்டு சீவும் போதோ கொத்து கொத்தாக முடி உதிரக்கூடும். முடியில் பிளவுகள், தலையில் வீக்கம் ஏற்படும். ஒரு நபரின் மருத்துவ பரிசோதனைகள், குடும்ப விவரங்கள் போன்றவையே சேகரிக்கப்படும். ஏனெனில் முடி உதிர்தல் மரபணு ரீதியாக கூட ஏற்படலாம். பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்து இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு முடி உதிர்தலுக்கான காரணங்கள் கண்டறியப்படும். அடுத்ததாக ஸ்கால்ப் பயோப்சி. இந்த முறையில் மருத்துவர்கள் பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்து எடுத்த முடிகளை அதனுடைய வேர்க்கால்களில் ஏதேனும் தொற்று உள்ளதா என்பதை கண்டறிவார்கள். அடுத்ததாக ஃபுல் டெஸ்ட், அதாவது பாதிக்கப்பட்ட நபரின் முடிகளை இழுத்து எவ்வளவு முடிகள் வேருடன் வருகிறது என்பதையுமே ஆராய்வார்கள். அதே மாதிரி முடியின் நிறத்தையும் கணக்கிடுவார்கள். லைட் மைக்ரோஸ்கோபி, அதாவது ஒளி நுண்ணோக்கி, கண்ணுக்கு தெரியாமல் கூந்தலில் இருக்கும் தொற்று கிருமிகள் பாதிப்புகளை கண்டறிய இது பயன்படுகிறது. பாலினம் மற்றும் முடி உதிர்தல் வகைகளை பொறுத்து சிகிச்சைகளை மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். ஸ்டிராய்டு ஊசிகள், அதாவது கார்டிகோஸ்டிராய்டு எனப்படும் அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகள் தோலின் வழியாக செலுத்தப்பட்டு அட்ரினல் சுரப்பி ஹார்மோனை மேம்படுத்தி முடி உதிர்தலை கட்டுப்படுத்துகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.